ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்ல சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இப்போ நான் அது செய்கிறதுக்கு 2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி முன்னாடியே நம்ம பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து பால் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், கிண்ணத்தில் ஒட்டாமல் வரும். அதுக்காக முன்னாடியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா பொங்கி ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாலை ஆற வச்சுக்கலாம். பால் வந்து நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் ஆற வச்சு விடுங்க பாலை. இப்போ பால் வந்து நல்லா கொஞ்சம் ஆறி வந்திருக்கு. லைட் சூடில் தான் இருக்குது, கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும் பால். இப்போ நான் ஒரு லெமனை வந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு 1/4 கப் அளவு தண்ணியில் ஒரு ஃபுல் லெமனை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொட்டையெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லெமன் தண்ணியை ஊற்றி நம்ம பாலை திரிச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ நல்லா பன்னீர் தனியாக, இந்த தண்ணி தனியாக, தண்ணி வந்து நல்லா க்ரீன் கலராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு சன்னி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டிட்டு நல்லா சில்லுன்னு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கூல் டவுன் பண்ணிடுங்க. இந்த பன்னீர் வந்து நல்லா சில்லுன்னு ஆயிடணும், சூடே இல்லாமல். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து ஒரு சின்ன வெள்ளை துணியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடணும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம இதை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். இப்போ நான் இதுக்கு வந்து சர்க்கரை பாகு செய்ய 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூ, ஒரு 7லேருந்து 8 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லாட்டினா சேர்க்க வேணாம். ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பன்னீர் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடித்து இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்குது. இதை வந்து நல்லா கையில் தேய்ச்சி தேய்ச்சி நல்லா மாவு மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பிசைங்க. நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா தேய்ங்க மாவை. நீங்கள் நினைக்கலாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடணும். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரசகுல்லா வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் நீங்கள் கையில் தான் நல்லா தேய்க்கணும். இப்போ நல்லா தேய்ச்சிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. மைதா சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கலாம். இது வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி விடுங்க. கையில் இந்த மாதிரி நல்லா தேய்ங்க. தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து இந்த ரசகுல்லா வந்து நல்லா உருட்டுற பக்குவம் வரும். அந்த அளவுக்கு நல்லா தேய்ங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ரசகுல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உருண்டை சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் உருட்டி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி உருட்டுங்க. அப்போ தான் ரசகுல்லா வந்து உடஞ்சி போகாமல் அழகாக ரவுண்டாக வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்க எல்லா ரசகுல்லா மாவுலையும் இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கணும்.
இந்த உருண்டைங்களை
அப்போ தான் நம்ம சேர்க்கணும். நல்லா கொதிக்கும் போது, நல்லா கொதிக்காமல் நம்ம உருண்டையை சேர்த்தா எல்லாம் வந்து உடஞ்சி போயிடும். நல்லா கொதிக்க விட்டுட்டு நீங்கள் இதை வந்து சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுங்க.
2 விசில் விட்டுட்டு நல்லா ப்ரெஷர் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணால் ரசகுல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணலாம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம கடையெல்லாம் வாங்க வேணாம், வீட்டிலையே இந்த மாதிரி குண்டு குண்டு ரசகுல்லா சூப்பராக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.